Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வடை தான் செய்ய போகிறோம். அவல் வடை. டீ வைக்கிற டைமில் நம்ம சீக்கிரமாக இது ரெடி பண்ணிடலாங்க. குயிக்காக செய்யக்கூடிய இந்த வடை இப்போது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அவல் வந்து கெட்டி அவல் தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட லேஸ் அவல் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இப்படி நசுக்கி பார்க்கும்போது அது நல்லா நசுங்கி வரணுங்க. அந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட வந்து ஒரு கப் அவலுக்கு கால் கப் நான் வந்து அரிசி மாவு சேர்த்திருக்கேன். ஒரு கப் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இது. நீங்கள் மட்டும் அவல் மட்டும் ஊற வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் கூட நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாங்க. அவ்வளோ குயிக்காக செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு 2 பல், இஞ்சி சின்ன துண்டு, அது வந்து நான் கிரேட்டரில் வந்து சீவி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை வந்து 2 கொத்து அளவுக்கு எடுத்து அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் போடுற ஹெல்த்தியான இந்த மாதிரி ஸ்நாக்ஸு, குழம்பு வகைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்திங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ காஞ்ச மிளகா வந்து நான் 2 எடுத்திருந்தேன். அது வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அந்த விதையை நீக்கிட்டு சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சோம்பு சேர்த்திக்கலாங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் வெந்தயம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் உப்பு தேவைக்கேற்ப போட்டு இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வடை பதத்துக்கு நல்லா இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா சூப்பராக வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வடைகளை தட்டி ஆயிலில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், சூப்பராக இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா உருண்டை பிடிச்சி பிடிச்சி நம்ம வடையை தட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க இந்த வடை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுப்பில் வந்து ஆயில் வச்சுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் வடைகளை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க.
ரொம்பவே ஈஸிங்க இந்த வடை செய்கிறது. நீங்கள் அவல் மட்டும் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் இதுலையெல்லாம் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடலாம். பெரியவங்க முதல் சின்னவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போது வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வடையோடு நம்ம டீ வச்சு சூப்பராக ஒரு மசாலா டீ போட்டு ஈவினிங் நம்ம கொடுக்க போகிறோம். Okay, bye friends, thanks for வாட்சிங்.